இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலில் மிக முக்கியமான ஒரு துருப்புச் சீட்டாக இருக்கிறது. தினந்தோறும் தேர்தலை பற்றித்தான் நம்ம நம்மிடையே கேள்வி. எவ்வளவு சீட்டு கேட்க போறீங்க? நீங்க கேட்கிற சீட்டு கிடைக்கலன்னா என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில அடிக்கடி உரசல் வருது. ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் உங்களுக்கும் இடையில அடிக்கடி உரசல்கள் வருகிறது. ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருந்தால் இது போன்ற உரசல்கள் வரத்தான் செய்யும். எதிர்கட்சியோடு இருந்தா பிரச்சனை வரப்போகுது. ஆளுங்கட்சியோடு வருகிற போது நமக்கு போலீஸோட பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோடு பிரச்சனை வரும். ரெவன்யூ அதிகாரிகளோட பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோடு பிரச்சனை வரும். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற போதே நமக்கு அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கிறது என்பது உண்மைதான். இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல அரசியல் கட்சி கொடிகளை எல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. உடனே போலீஸுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. எந்த கட்சி கொடியை அகற்றுறாங்களோ இல்லையா, எங்க சிறுத்தை கொடி இருக்குன்னு தேடி பார்க்கலாம். சிதம்பரத்திலேயே சிறுத்தை கொடியை புல்டோசர் வச்சு இடிக்கிறான். பெரம்பலூர்ல இடிக்கிறான், அரியலூர்ல இடிக்கிறான், கடலூர்ல இடிக்கிறான். மற்ற கட்சி கடிலாம் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் இடிப்போம். முத வேலையை இதுதான் துடைக்கணும். அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அதிகார வர்க்கத்திடம் மேலோங்கி இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி சென்னையிலே விருதும் விருதுகள் வழங்கும் விழா இருக்கிறது. அந்த பேரணியில எத்தனை பேர் கோட் சூட்டு போட்டு வந்தீங்கன்னு என்னால பார்க்க முடியல. ஆனா திரும்புகிற திசையெல்லாம் நீலவண்ண மயமாக இருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. பல பேர் கிண்டல் அடிக்கிறான், எள்ளி நகையாடுகிறான். என்ன எல்லாரும் கோட்டு போட்டான்னா, ஏன் நீ மட்டும்தான் கோட்டு போடணுமா, நான் போடக்கூடாதா? படிச்சவன் மட்டும்தான் கோட்டு போடணுமா? ஆடு மேய்க்கிறவன் போடக்கூடாதா? கட்டிட வேலை செய்கிறவன் போடக்கூடாதா? டீ கடையில வேலை செய்யறவன் போடக்கூடாதா? ஆட்டோ ஓட்டுறவன் போடக்கூடாதா? நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள். கொள்கையில் மட்டுமல்ல உடையிலும் அவரை பின்பற்றுவோம். எங்க அப்பா கோணம் கட்டிட்டு இருந்தாருங்கிறதுக்காக நான் அப்படி இருக்க முடியுமா? நான் கோட்டு சூட்டு போடுவேன், டை கட்டுவேன். இதை உலகுக்கு உணர்த்துகிற ஒரு பேரணியாக அந்த பேரணி நடந்தது. அன்னைக்கு உங்களை பார்க்க முடியல. இருபத்தி நாலாம் தேதி இந்த கோட்டு சூட்டு தைச்சவன் எல்லாம் கம்பல்சரியா வரணும், சென்னைக்கு போட்டுக்கிட்டு வரணும். அந்த அரங்கத்துல வந்து கோட்டு சீட்டு போட்டு உட்காரணும். டை கட்டாமலாம் வரக்கூடாது, கம்பல்சரியா டை கட்டணும். சில பேர் வெள்ளை சட்டை போட்டு கோட்டை அப்படியே திறந்து விட்டு வந்தான். ஏன்னா அவங்களுக்கு இப்ப வயிறு பெருசா இருக்கிறதுனால வந்து பட்டன் போட முடியல. எனக்கும் அப்படிதான் இருக்கு. நான் அளவு கொடுத்து கரெக்டா தச்சுட்டேன். நல்ல அளவு கொடுத்து தச்சு டை கட்டிட்டு வரணும். இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் கலைவாணர் அரங்கில் நடைபெறவிருக்கிற விருதுகள் வழங்கும் விழாவில் சந்திப்போம்.